2024, 2025 ஆண்டுகளில் 18 வயதுக்குட்பட்ட 43 சிறுவர்கள் சைபரில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் உதயகுமார வுட்லர் தெரிவித்துள்ளார். இது கடந்த ஆண்டை விட 50% அதிகரிப்பு என்றும் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். 2024ஆம் ஆண்டில் 18 வயதுக்குட்பட்ட 15 சிறுவர்களும் 2025ஆம் ஆண்டில் 18 வயதுக்குட்பட்ட 28 சிறுவர்களும் இணைய வழியில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானதாகவும் அவர் கூறினார். 2024ஆம் ஆண்டில் போதைப் பொருள் குற்றங்களுக்காக 282 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 2025ஆம் ஆண்டில் 206 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். 2024ஆம் ஆண்டில் 375 பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளானதாகவும் சம்பவம் தொடர்பாக 114 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டில் இதுவரை 118 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார்கள். மலையகத்துக்கு நேற்று விஜயம் செய்திருந்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மலையக அரசியல் மற்றும் தொழிற்சங்கம் சார்ந்த பயிற்சிகளுக்காக அமெரிக்கா சென்று பயிற்சி பெற்றவர்களோடு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பான விவரங்களுடன் இணைந்து கொள்கின்றார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மலையக அரசியல் அரங்கத்தின் செயல் அதிபருமான எம். திலகராஜ்.
மலையகத்துக்கு விஜயம் செய்திருந்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்களை பண்டாரவளையில் சந்திக்க கிடைத்தது. மலையகத்திலிருந்து அபிவிருத்தி மற்றும் அரசியல் தொழிற்சங்கம் சார்ந்த பயிற்சிகளுக்காக அமெரிக்காவில் பயிற்சி பெற்ற அவர்களோடு அவர் ஒரு சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அந்த வகையில் ஒவ்வொருவரும் தங்களது அமைப்பு சார்ந்து முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எங்களை ஆராய்ந்திருந்தோம், அவரோடு உரையாடி இருந்தோம். மிகவும் குறிப்பாக இன்றைய தினம் என்பது செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி என்பது மலையக புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபை உருவாக்கப்பட்ட நாள். ஆனால் இன்றைய நாளிலேயே நாங்கள் அது குறித்தும் கூட அமெரிக்க தூதுவரோடு பேச வேண்டியிருந்தது. அதை பற்றி அவர் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருந்தார். குறிப்பாக அது கலைக்கப்படுவதற்கான முயற்சி எடுக்கப்படுவது சம்பந்தமாக மலையக அரசியல் அரங்கத்தின் சார்பிலே நாங்கள் இன்று பதுளை மாவட்டத்திலே அரசாங்கத்திடம் இதை கலைக்க வேண்டாம் என்று கோரியும், வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே அதற்கான நிதியீட்டத்தை அதிகரித்து அதனை சக்திப்படுத்துமாறும் கோரிக்கை மனுவை நாங்கள் ஏற்கனவே அறிவித்ததன்படி இன்று ஆரம்பித்திருந்தோம். இன்றைய தினத்திலே பதுளை மாவட்டத்திலே முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் தொழிற்சங்க செயலாளர் நண்பர் ருத்ரதீபன் அவர்கள் கையொப்பமிட்டிருந்தார். அதுபோல பலரிடத்திலும் நாங்கள் இன்று கையொப்பங்களை சேர்க்கவிருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக கல்வித்துறை சார்ந்து மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தொடர்பாகவும் நாங்கள் உரையாடியிருந்தோம். பிரதேச சபை சட்டத்தை மக்கள் மயப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்து எங்களது ஆலோசனைகளை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நாங்கள் நினைக்கிறபடி மலையக மக்களை தொடர்ச்சியாகவும் அரசியல் ரீதியாக செயற்பாட்டு அரசியல் ரீதியாக அறிவார்ந்த ரீதியாக பிணைத்து வைத்திருப்பதற்கு உரையாடல் மேலும் எங்களுக்கு வலு சேர்த்திருக்கும்.
பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக இங்கிலாந்து முறையாக அங்கீகரித்துள்ளதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு வந்து இஸ்ரேல் அரசு உருவாக்கப்பட்டு 7 தசாப்தங்களுக்கு பிறகு இந்த அழுத்தமான அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் நடந்த ஐநா பொதுசபை மாநாட்டுக்கு முன்பு கனடாவும் ஆஸ்திரேலியாவும் ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து தங்கள் சொந்த முறையான அறிவிப்புகளை வெளியிட்டன. இந்நிலையில் இங்கிலாந்து பிரதமர் உரையாற்றுகையில்,
The release of the hostages, an end to the violence, an end to the suffering, and a shift back towards a two-state solution as the best hope for peace and security for all sides. Folks, we have seen it on our streets, in our schools, in conversations we've had with friends and family. It has created division. Some have used it to stoke hatred and fear, but that solves nothing. Not only must we reject hate, we must redouble our efforts to combat hatred in all its forms. We must channel our efforts, united together in hope, behind the peaceful future that we want to see. The release of the hostages, an end to the violence, an end to the suffering, and a shift back towards a two-state solution as the best hope for peace and security for all sides.
இரு நாடுகள் தீர்வின் நம்பிக்கை மங்கி வருகிறது. ஆனால் அந்த ஒளியை அணைய விட முடியாது. இன்று அமைதி மற்றும் இரு நாடுகள் தீர்வின் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்க இந்த மாபெரும் நாட்டின் பிரதமராக இங்கிலாந்து பாலஸ்தீனத்தை முறையாக அங்கீகரிக்கிறது என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன். மத்திய கிழக்கில் வளர்ந்து வரும் பயங்கரங்களை எதிர்கொண்டு அமைதி மற்றும் இரு நாடுகளின் தீர்வின் சாத்தியத்தை உயிர்ப்போடு வைத்திருக்க நாங்கள் செயற்படுகின்றோம்.
Folks, we have seen it on our streets, in our schools, in conversations we've had with friends and family.
அதாவது ஒரு பாதுகாப்பான மற்றும் நம்பகத்தன்மையான Israel, ஒரு சாத்தியமான பாலஸ்தீன அரசு.
It has created division. Some have used it to stoke hatred and fear, but that solves nothing.
ஆனால் தற்போது நம்மிடம் இரண்டும் இல்லை. பாலஸ்தீனத்தில் சட்டவிரோத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு நீடித்த தீர்வை நோக்கி அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு நெம்புகோலாக லண்டன் இந்த நடவடிக்கையை பார்க்கின்றது.
Not only must we reject hate, we must redouble our efforts to combat hatred in all its forms.
அந்த திட்டமிடப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் Hamas செல்வாக்கு இல்லாத சீர்திருத்தப்பட்ட மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாலஸ்தீன அரசாங்கம் இஸ்ரேலோடு இணைந்து செயற்படும்.
We must channel our efforts, united together in hope, behind the peaceful future that we want to see.
இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்கான தண்டனையாக சித்தரிக்கப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu காசாவில் இராணுவ பிரசாரத்தை குறைந்த மூர்க்கத்துடனும் சர்வதேச சட்டத்திற்கு அதிக மரியாதையுடனும் நடத்தியிருந்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று தெரிவித்தார்.
The release of the hostages, an end to the violence, an end to the suffering, and a shift back towards a two-state solution as the best hope. For only must we reject hate, we must redouble our efforts. We are acting to keep alive the possibility of peace and a two-state solution That means a safe and secure Israel alongside a viable Palestinian state. At the moment, we have neither. Ordinary people, Israeli and Palestinian, deserve to live in peace, to try to rebuild their lives free from violence and suffering. That's what the British people desperately want to see.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.